ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 83. மணல்வெளி ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் சந்நிதி, தவிட்டறை வாசல், ஸ்ரீ போஜராமர் சந்நிதி, மணல்வெளி ஸ்ரீ வேணுகோபாலன் சந்நிதி, சுந்தரபாண்டியன் துலாபார மண்டபங்கள், மணல்வெளி ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் சந்நிதி. ஆலிநாடன் திருச்சுற்றின் கிழக்கு பக்கம் மேற்கு நோக்கி அமைந்துள்ள மணல்வெளி ஸ்ரீனிவாச பெருமாள் சந்நிதி. இங்கு மூலவர்களாக ஸ்ரீ ஸ்ரீனிவாசனும் அவருக்கு இருபுறமும் பெரிய திருவடி கருடனும் சிறிய திருவடி அனுமனும் தென்புறம் கருட சேவையில் ஸ்ரீ பத்மாவதி தாயாருடன் ஸ்ரீனிவாசனும் உற்சவராக சிறிய உருவில் ஸ்ரீனிவாசனும் மேற்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். இந்த சந்நிதியை அடுத்து சமய நூலகத்திற்கும் தெற்கே ஆலிநாடன் திருச்சுற்றிலிருந்து ஐந்தாம் திருச்சுற்றான அகலங்கன் திருச்சுற்றில் உள்ள ஆயிரங்கால் மண்டபம் செல்லும் கிழக்கு வாயிலான தவிட்டறை வாசல்.
రంగ రంగ రంగపతి రంగநாథ.
தவிட்டறை வாசல் தாண்டி அமைந்துள்ள ஸ்ரீ போஜராமர் சந்நிதி. இங்கே ஸ்ரீ சீதா பிராட்டி, ஸ்ரீராமன், ஸ்ரீ லக்ஷ்மணன், ஸ்ரீ ஹனுமன் ஆகியோர் மேற்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். இந்த சந்நிதியை அடுத்து ருக்மிணி சத்யபாமா சமேத கண்ணன் எனும் மணல்வெளி ஸ்ரீ வேணுகோபாலன் சந்நிதி. இங்கு ஸ்ரீ ருக்மிணி, ஸ்ரீ சத்யபாமா, குழலூதும் ஸ்ரீ வேணுகோபாலன், ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார், ஸ்ரீ பரவாசுதேவர், ஸ்ரீ காளிங்க நர்தன கிருஷ்ணன் ஆகியோர் மூலவர்களாக மேற்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர்.
முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் கட்டிய பல துலாபார மண்டபங்கள். இந்த சுந்தரபாண்டியன் திருக்காவிரியில் கஜ துலாபாரம் நடத்தி திருவரங்கேசனுக்கு தங்கம் சமர்ப்பித்தான். அத்தோடு அகலங்கன் திருச்சுற்று, ஆலிநாடன் திருச்சுற்று ஆகிய 5 நாலாம் திருச்சுற்றுகளில் மொத்தம் 24 துலாபார மண்டபங்கள் அமைத்து திருவரங்கேசனுக்கு துலாபாரங்கள் மூலம் எல்லையற்ற செல்வங்களை சமர்ப்பித்தான்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
எண்ணற்ற திருப்பணிகளும் செய்தான். திருவரங்கேசனை திருவடி முதல் திருமுடி வரை பெருமதிப்புள்ள இரத்தினங்களால் அலங்கரித்தான். ஆதிசேஷனுக்கு தங்க கவசமிட்டான். தங்கத்தில் சேரகுலவல்லி நாச்சியாரையும் ஹேம சந்தன ஹரி என்னும் திருநாமத்தோடு பெருமாளையும் வடித்து சமர்ப்பித்தான். ஸ்ரீ விஸ்வக்சேனர் சந்நிதி விமானத்திற்கு பொன் வேய்ந்தான். தங்க கொடிமரம், தங்கத் திருத்தேர் ஆகிய திருப்பணிகள் செய்தான். இவனது கைங்கரிய பெருமையினாலேயே இன்றைக்கும் சுந்தரபாண்டியம் பிடித்தேல் என்ற அருளப்பாட்டை பெறுகிறான். ஆலிநாடன் திருச்சுற்றின் கிழக்கு பக்கம் அமைந்துள்ள மார்கழி மாதம் நடைபெறும் திருவாய்மொழி திருநாள் எனும் இராப்பத்து உற்சவத்தின் 8ஆம் திருநாளில் நம்பெருமாள் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி வையாளி கண்டருளிய பின்னர் பரகாலனான திருமங்கையாழ்வார் வேடுபரி உற்சவம் நடைபெறும் மணல்வெளி.
Ranga Ranga Rangapati Ranganatha.
Alinadan திருச்சுற்றின் தென்கிழக்கு பக்கம் மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் சந்நிதி.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இங்கு யோக நிஷ்டையில் பல ஆண்டுகள் இருந்தவரும் திருவெக்கா, திருக்குடந்தை ஆகிய திவ்ய தேசங்களில் திருச்சயனம் கொண்டிருந்த அர்ச்சாமூர்த்திகளை தாம் சொன்ன வண்ணம் செய்ய வைத்தவருமான எம்பெருமானின் சுதர்சனம் என்னும் திருவாழியின் அம்சமான திருமழிசையாழ்வாரோடு நின்ற திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூமி தேவியாரோடு ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் மூலவராகவும் உற்சவராகவும் காஞ்சியை அடுத்த திருப்புக்குழியில் மிகச்சிறந்த அத்வைத சந்நியாசியாக இருந்து தங்களுக்கு வேதாந்தம் கற்பித்த யாதவ பிரகாசரின் கொலை சதியிலிருந்து இளையாழ்வாராம் இராமானுசரை காத்தவரும் பரம காருண்யரும் குரு பக்தி மிக்கவரும் பற்றற்ற பரம பாகவதரும் எம்பெருமானாரின் திருவுள்ளம் கவர்ந்தவரும் எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துள்ளதால் இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிரே என்று முழக்கமிட்டவருமான ஸ்ரீ எம்பார் உற்சவராகவும் சேவை சாதிக்கின்றனர்.
முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் பலமுறை துலாபாரம் சமர்ப்பித்த நாலு கால் மண்டபங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ तुलामासे पञ्चम्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां पुनर्वसुनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.